வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மார்ச் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி ஆண்டு மாசி மாதம் இருபதாம் நாள். நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. இன்றைய திதி இரவு எட்டு பதினான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தி ஏழு வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் காலை எட்டு ஐம்பத்தி ஏழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உறவினர்கள் வழியில் சுகமான செய்திகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். வியாபாரம் நிமித்தமாக சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் உருவாகும். புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் பிறக்கும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி சுகம் உண்டாகும். பரணி ஆரோக்கியம் மேம்படும். கிருத்திகை இலக்குகள் பிறக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். வர்த்தக பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான புதிய நபர்களின் ஒத்துழைப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோஹிணி மேன்மை உண்டாகும். மிருகசீரிஷம் முயற்சிகள் கைகூடும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். செய்கின்ற முயற்சியில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மிருக சீரிஷம் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் ஆதரவுகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாலினத்தாரிடம் பழகும் போது கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் குழப்பங்கள் நீங்கும். பூசம் பொறுப்புகள் மேம்படும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். உத்தியோக பணிகளில் நெருக்கடிகள் குறையும். சுபகாரியங்கள் ஈடேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வர்த்தக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மகம் இழுபறிகள் மறையும். பூரம் நெருக்கம் அதிகரிக்கும். உத்திரம் சாதகம் உண்டாகும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களால் முன்னேற்றம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். உத்தியோக பணிகளில் உயர்வு ஏற்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் மகிழ்ச்சி கிடைக்கும். அஸ்தம் மேன்மை உண்டாகும். சித்திரை உயர்வு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் ஏற்படும். கால்நடைகள் மூலம் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். நற்சொல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை மகிழ்ச்சி உண்டாகும். சுவாதி தேடல்கள் ஏற்படும். விசாகம் மாற்றங்கள் பிறக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளால் ஆதாயம் உண்டாகும். திடீர் திருப்பங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் ஆதாயம் உண்டாகும். அனுஷம் புரிதல் ஏற்படும். கேட்டை உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பாக பிரிவினை முயற்சிகள் கைகூடும். எண்ணிய சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் முன்னேற்றம் உண்டாகும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் அனுகூலம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, இன்று பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். நண்பர்கள் வழியில் வரவுகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல்கள் மேம்படும். கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் வரவுகள் உண்டாகும். திருவோணம் சிந்தனைகள் மேம்படும். அவிட்டம் உதவிகள் கிடைக்கும். கும்ப ராசி அன்பர்களே, இன்று பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் தோன்றி மறையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து விவேகத்துடன் செயல்படவும். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கலை சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் சோர்வுகள் மறையும். சதயம் விவேகம் தேவை. பூரட்டாதி சிந்தித்து செயல்படவும். மீன ராசி அன்பர்களே, இன்று இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகள் ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் கைகூடும். மாணவர்களுக்கு அவ்வப்போது ஞாபக மறதி ஏற்பட்டு நீங்கும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில விஷயங்கள் தாமதமாகி நிறைவு பெறும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். எதிர்ப்பு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி மந்தம் ஏற்படும். உத்திரட்டாதி மறதி நீங்கும். ரேவதி சிந்தித்து செயல்படவும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.